அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹூதிகளினுடைய அந்த தாக்குதல் என்பது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உலக நாடுகள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. 54 வெளிநாட்டு கப்பல்களை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா 4 கப்பல்களை அனுப்பி இருக்கிறது. அந்த 4 கப்பல்களையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள், குண்டு வைத்து தகர்த்திருக்கிறார்கள் ஹூதிகள். அதாவது வடிவேலு ஒரு இடத்துக்கு வருவான். இடத்துக்கு வரும்போது வடிவேலு அடிச்சு போடுவாங்க. அப்போ அவங்க தலைவனை கூட்டிக்கிட்டு வருவார் வடிவேலு. தைரியம் இருந்தால் என் தலைவன் மேலே கை வச்சு பாடுறான். ஏன்னா தன்னை காப்பாற்றுவதற்காக எனக்கு ஒரு தலைவன் இருக்கிறான், அவனை கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக அவன் மேலே உன்னால் கை வைக்க முடியாது என்று நினைத்து கொண்டு கூட்டிகிட்டு வருவான். கை என்னடா வைக்கிறது, சாணியே அள்ளி அடிப்போம்னு சொல்லி மூஞ்சியில் அப்படியே சாணி அடித்து தன் தலைவன் மேலே தன் தலைவனையும் அசிங்கப்படுத்தியிருப்பானா இல்லையா? அப்போத்தான் வந்து தலைவன் கேட்பேன், ஏண்டா உள்ளுக்குள்ளே இருக்கையிலையாவது மரியாதையாக இருந்தேன், மாட்டைட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்களே என்று சொல்லி வடிவேலே அந்த இடத்துல சொல்லுவாப்புல, மோந்து பார்த்துட்டு நாரும். அந்த மாதிரி 54 வெளிநாட்டு கப்பல்களை பாதுகாப்பதற்காக செங்கடலிலே நாங்கள் சங்கமிக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் வந்து வந்து இன்றைக்கு வந்து இது மட்டும் கிடையாது, அமெரிக்கா கப்பலையும் அடிக்கலை, அமெரிக்கா கப்பல்களையும் பாதுகாப்பிற்காக வந்த 4 கப்பல்களையும் அடித்து நொறுக்கிவிட்டு குண்டு வைத்து தகர்த்து விட்டு பிரிட்டன் கப்பலையும் அடிச்சிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க தைரியமாக இருக்கிறாங்க பாருங்கள். சாதாரண ஒரு ஹெலிகாப்டர், சாதாரண துப்பாக்கி, சாதாரணமாக இருக்கிறாங்க. இவங்கள மாதிரி பில்டப் கொடுக்கல. அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பிரிட்டன் கப்பலையும் அடித்து நொறுக்கி அவங்க மேலேயும் குண்டை போட்டு என்ன இவங்க என்ன செய்வாங்கன்னா பதிலுக்கு பொதுமக்கள் மேலே குண்டு போடுவாங்க. கப்பல் டு கப்பல் மோதணும், அப்போ தானே சரியாக வரும். இவங்கனால மோத முடியாது. ஏன்னா பாதுகாக்க வந்த தலைவனையே இன்றைக்கு செருப்பை சாணியில் முக்கி மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அடித்த கதையாக இன்றைக்கு அமெரிக்காவுடைய 4 கப்பல்களுக்கும் நாக்கை பிடுங்கி கொண்டு சாகக்கூடிய அளவிற்கு அடி விழுந்திருக்கிறது என்று சொன்னால் இது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். எவ்வளவு தைரியமாக இருக்கிறார்கள், எவ்வளவு தில்லாக இருக்கிறார்கள். நாங்கள் எதுக்கும் பயப்பட மாட்டோம், நாங்கள் இறங்கி தரமட்ட வரைக்கும் இறங்கி அடிக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி கடல் மட்டத்தில் வச்சு காட்டு காட்டுன்னு காட்டி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஹூதி படையினர். அப்போ என்னென்னா இவங்களால் ஒன்றுமே செய்ய முடியல. வெளியில் வந்து நாங்கள் வந்து ஆகா ஓஹோ, நாங்கள் அப்படி இப்படி, எங்களால் முடியாது, எங்கள்கிட்ட உள்ள படைகள் மாதிரி இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று சொல்லி அவங்க வந்து வியாபாரம் பார்ப்பதற்காக, ஆயுதங்களை விற்பதற்காக, ஆயுத பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இன்றைக்கு வந்து அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா, அமெரிக்கா நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம், நாங்கள் உங்களை காப்பாற்ற வர்றோம், நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம், பக்கபலமாக இருக்கிறோம் என்று சொல்லி பலம் இழந்து உறுதி இழந்து அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இன்றைக்கு உலக அரங்கிலே கப்பலை கூட பாதுகாக்க முடியாது, தன்னுடைய சொந்த கப்பலையே பாதுகாக்க முடியல அமெரிக்கா என்று சொன்னால் அவன் எப்படி உங்கள் கப்பலை பாதுகாக்க முடியும்? அப்போ மற்ற உலக ஏன்னா அவங்க வந்து கப்பலெல்லாம் நாங்கள் அனுப்ப மாட்டோம், ஏன்னா சுற்றி போகணும், சுற்றி போனால் ஒரு மாத காலமாகும், இதுக்குள்ளே செங்கடல் வழியாக வந்தால் சீக்கிரம் வந்துடலாம் என்று சொல்லி இங்கே தான் ஹூதிகள் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அங்கிட்டு போனால் கடல் கொள்ளை, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கடல் கொள்ளையர்கள் அங்கிட்டு போனால் கொள்ளையடிச்சிருவாங்க பாதி ஜாமான. சுற்றி போ நேரமும் ஆகும், டைமும் எடுக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஃபுல்லாகவே பிளாக் ஆயிரும். இப்போ பிளாக் ஆயிருச்சு, எந்த கப்பல்களும் போக முடியல. அமெரிக்க கப்பலே அடிக்கிறான்னா நம்மளாம் ஏமாத்துறோம், தலைவனையே தாறுமாறாக அடிக்கிறான்னா நம்ம போனோம்னாக்கா தரமட்ட வரைக்கும் இறங்கி அடிப்பான்னு சொல்லி இன்றைக்கு கப்பல் ரீதியான போக்குவரத்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது என்னென்னா, இவங்க பொதுமக்கள் மீது நேராக குண்டை போடுறது, நாங்கள் பதிலடி கொடுக்குறோம். எதுங்க பதிலடி கொடுப்ப? உன்னை இராணுவ, இந்த இஸ்ரேல் மாதிரி தான் இராணுவ வீரன் அடித்தா நீ இராணுவ வீரன் அடிக்கணும். உன்னுடைய திறமையும் தில்லையும் திராணியவும் யார் அடிக்கிறானோ அவன்கிட்ட காட்டணும். அப்பாவி பொதுமக்கள், முதியவர்கள், என்ன குழந்தைகள், மருத்துவமனைகள் இப்படி அவன் காட்டுறானா இல்லையா, அந்த மாதிரி தான் இவர்களுடைய செயல்கள் இருக்கிறது. பல மீடியாக்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, 84 அறிக்கை, அந்த 84 அறிக்கையுமே வந்து தாக்கல் செய்த உலக அரங்கில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கையுமே பல ஊடகங்கள், BBC போன்ற பல ஊடகங்கள் வெளியில் கொண்டு வரல, சாதாரணமாக்கிட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறத மக்கள் பார்த்துக்குங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஏன் சொல்கிறோம்னா, பெரும்பாலான மீடியாக்கள் உலக அரங்கில் போட்டு உடைப்பதில்லை. சர்வதேச பிரச்சனையை கூட சாதாரணமாக்கிறது, சாதாரண பிரச்சனையை சர்வதேச பிரச்சனையாக்கிறது. ஏன்னா இவங்க கையில் மீடியா இருக்குல்ல, மைக் இருக்குல்ல, வீடியோ இருக்குல்ல, கேமரா இருக்குல்ல, சேனல்கள் இருக்குல்ல. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் மக்கள் இவர்களை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய அருளால் சுதந்திர பாலஸ்தீனத்தை மீட்டு எடுக்காமல் கண்டிப்பாக இந்த குழுக்கள், ஹூதிப்படைகள், ஹமாசினர்கள் வந்து உயிரே போனாலும் நாட்டை விடமாட்டார்கள், வெளியே வரமாட்டார்கள், இவருடைய தாக்குதலை நிறுத்த மாட்டார்கள். இப்போ இப்படியான ஒரு சூழல் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் 1800 வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் +91 7904603521.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.